ஃபர்ஸ்ட் ட்ரிப் வந்து பார்த்தீங்கன்னா ரூம்ல இருந்து எடுத்துட்டோம். இப்போ தான் வண்டியை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஊபரில் எடுக்கலை, Rapidoல தான் எடுத்திருக்கேன். டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக மூன்றரை ஆகுதுங்க. மூன்றரைக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் நம்ம வண்டி எடுத்தாலும் ஏதாவது ஒரு வில்லங்க நடக்குது, இல்லை கிட்ட போய் மாட்டிக்கிறோம். இன்னைக்கு எடுத்திருக்கோம், என்னென்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இன்னைக்கு வந்து ஃபுல்லாக இன்ஸ்டால தான் போடலான்னு இருக்கேன். ஸோ ஃபுல்லாக பாருங்க. உங்களுக்கு நிறைய பேர் நிறைய விதமான டவுட்லாம் கேட்டிருந்தீங்க. ஸோ எல்லாமே வரிசையான வீடியோ வரும். இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோவூர்ல இருந்து கே கே நகர் எடுத்திருக்கேன். கிலோமீட்டர் கம்மி தான். அமௌண்ட்டு முப்பது ரூபா டிப்ஸ் வேற போட்டாங்க. சரி ரைட்டு போகலாம் அப்படின்ட்டு ரொம்ப நேரமாக நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ உள்ளே போயிடலாம், உள்ளே போயிடலாம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு எடுத்தாச்சு ட்ரிப்பை. ஸோ பிக்கப் பண்ணிட்டு ட்ராப் பண்ணிட்டு அப்லோட் பண்ணுறேங்க ஸ்க்ரீன்ஷாட்டோட. ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா ட்ராப் பண்ணிட்டோம். ஃபர்ஸ்ட் ட்ரிப்பு கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன், நீங்களே பாருங்க. இரநூத்தி எண்பது ரூபா பே பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் ட்ரிப் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ அடுத்த ட்ரிப் பார்த்துக்கிட்டு இருக்கேங்க. ஊபரில் இப்போ வந்து பீக் ஹவர் ஸ்டார்ட் ஆயிடுச்சுனால ஊபரில் கொஞ்சம் பார்த்து நம்ம நல்லா ட்ரிப்பாக பார்த்து எடுத்தோம்னா ஓரளவுக்கு இன்கம் பார்க்கலாம். ஊபரில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமா, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இது பீக் ஹவர்ஸ், அதுவும் பீக் ஹவர்ஸில் மேக்ஸிமம் இருபது ரூபாலேருந்து முப்பது ரூபா வரைக்கும் போடுவான் கிலோமீட்டருக்கு. ஒரு மயிரும் இல்லை, ரொம்ப அடிமட்ட லெவலில் போடுறான். என்னாச்சுன்னு தெரில. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா Uber ஆன் பண்ணி வச்சுக்கோங்க, Ola ஆன் பண்ணி வச்சுக்கோங்க, எல்லாத்தையுமே ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. மெயினாக Rapido கையில் வச்சுக்கோங்க. ஊபரில் வந்து இந்த எந்த டைமாக இருந்தாலும் பரவாயில்ல, பீரியாரிட்டி பாருங்க, சடான் பாருங்க, ப்ரீமியர் பாருங்க, பிசினஸ் ப்ரீமியரு, ரெண்டலு, இந்த மாதிரி வந்தால் மட்டும், அதாவது ஸ்விஃப்ட் டிசைர் வச்சிருக்கவங்க இந்த மாதிரி வந்தால் மட்டும் நீங்கள் அக்செப்ட் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா Rapidoல வந்து ஒரு முந்நூறு ரூபாய்க்கு மேல ட்ரிப் அடிக்குதா, ஏன்னா Rapido வந்து கிலோமீட்டருக்கு ஓரளவுக்கு ஈக்குவலான அமௌண்ட் நம்ம கொடுத்துட்றோம். அப்படி இல்லை கஸ்டமர் ஒரு ஐம்பது ரூபாய் எக்ஸ்ட்ரா கேட்டாலும் அவங்க வந்து யோசிக்க மாட்டாங்க. ஒரு சிலர்லாம் சில பேர் கூட கூட கொடுத்துட்றாங்க. அதனால வந்து ஊபரை வந்து ஊபரை வந்து வப்பாட்டியா வச்சுக்கோங்க, மற்ற எல்லாத்தையுமே Rapido பொண்டாட்டியா வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். இதுல நல்லதா வந்தா மட்டும் மெயின்டைன் பண்ணுங்க, மற்றபடி Rapido ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணி ஓட்டுங்க. அதாவது Rapidoக்கு செம்பு தூக்குறேன் அப்படின்னு எவனும் சொல்லாதீங்க. அதாவது ஊபருக்கு Rapido எவ்வளவோ பரவாயில்ல. ஒரு வழியா வந்து பார்த்தோம்னா ரெண்டாவது ட்ரிப்பு கம்ப்ளீட் பண்ணியாச்சு. முடிச்சூர்ல ட்ராப் பண்ணியாச்சு. அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நானூத்தி எண்பது, அவங்க கொடுத்தது ஐநூறு. கொஞ்ச நேரத்துல என் வண்டியை சேராட்டாவா மாத்திட்டாங்க. காரா சேராட்டாவும் எனக்கே கன்ஃபியூஸ் ஆகி போச்சு. என்னடா சொல்ற அப்படின்னா, நான் பிக்கப் பண்ணது கேகே நகர்ல பிக்கப் பண்ணிட்டு பல்லாவரத்துல, அதாவது பின்னாடி மூணு பேர் ஏறிட்டாங்க, முன்னாடி ஒருத்தர், மொத்தம் நாலு பேர். பல்லாவரத்துல வந்து ஒருத்தவங்க லேடி இறங்கணும்னாங்க. ஸோ அவங்கள இறக்கி விட்டாச்சு. அதே பல்லாவரத்துல அந்த நம்ம சிஎன்ஜி பங்கை தாண்டி கொஞ்சம் தூரத்துல நிப்பாட்ட சொன்னாங்க. அங்க ஒரு குழந்தைய கொடுக்கணும்னாங்க, கொடுத்தாங்க. அங்க இன்னொருத்தவங்க ஏறிக்கிட்டாங்க. அப்புறம் என்ன சொல்றது, சேராட்டாலும் சொல்றதா காருன்னு சொல்றதா? ஆனா மக்களுக்கு என்ன சொல்லிக்கிறேன்னா, இந்த மாதிரி நீங்க ஏதாவது பண்ணாலுமே நீங்க ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பத்தொன்பது ரூபா டிரைவர் கையில கொடுத்துருங்க. ஸோ அவருக்கும் எந்த ஒரு ஃபீலிங்கும் இருக்காது. ஸோ ஏன்னா இப்போ நான் சொல்றேன் பாத்தீங்களா, இது காரா சேராட்டாவான்னு தெரியல எனக்கே அப்படின்ட்டு அந்த மாதிரி தான் சொல்றேன். சில பேர் கோவமாகி பேசவும் சத்தம் போடவும் ஆரம்பிப்பாங்க. அவங்க சத்தம் போடுறதும் கோவப்படுறதும் எதுக்காகனா, இதுதாங்க இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இது காரா சேரட்டும் தெரியலன்ட்டு அந்த ஒரு ரீசன் தான். ஒரு ஐம்பது ரூபா நீங்கள் எக்ஸ்ட்ரா கொடுத்தீங்கன்னா ஸோ அவங்க கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுவாங்க, யோசிக்க மாட்டாங்க. நான் எக்ஸ்ட்ரா கேட்கவே இல்லைங்க. அவங்க முடிச்சிடல, ரெண்டாயிரத்தி பிடிச்சிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். Rapido ல ரீசார்ஜ் பண்ண முடியல, பேங்க் நெட்ஒர்க்கு டவுனு. அதனால ஊபர்ல ஓட்டுற மாதிரி ஆகி போச்சு. பப்பாட்டி வச்சுக்கலாம் பார்த்தோம்னா இப்போ அவர் தான் மெயினாக ஓட்டுற மாதிரி தெரியும் நினைக்கிறேன். இப்போ நம்ம கேட்சப் பண்ணிட்டோங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஊபர்ல தான், Rapido ல கேட்சப் பண்ணல. Rapido ல தான் என்னோட இதில் ரீசார்ஜ் பண்ண முடியல. பேங்க் நெட்ஒர்க் சடன், அதாவது டவுன்ல இருக்கு. இப்போ எனக்கு வந்து Uberல ஏர்போர்ட் தான் அடிச்சிருக்கு. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பத்தி ரெண்டு ரூபா. நான் ஸ்க்ரீன்ஷாட் வந்து இன்க்ளூட் பண்ணுறேன். அதுவும் வந்து பக்கத்துலேயே தான் இருக்காங்க. ஸோ பிக்கப் பண்ணா கிளம்பலாம். வெற்றிகரமாக மூணாவது ட்ரிப்பு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதுவும் இந்த டேத்தில் நம்ம ஏர்போர்ட் இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறே முக்கா. இந்த டேத்து நம்ம ஏர்போர்ட்டுக்கு போகணும். இங்கிருந்து ஏர்போர்ட் போகிறதுக்கு எப்படி மேக்ஸிமம் ஒரு நாற்பது நிமிஷமா தான் ஆயிரும். ஒரு ஏழரை வாக்கம் நம்ம எப்படி போயிடலாம்னு வச்சுக்கோங்க. ஏழரை டு ஒரு ஒன்பது வரைக்கும் நம்ம நிச்சயமா ஒரு நல்ல ட்ரிப்பாக ஏர்போர்ட்லேயே தூக்கிடலாம். ட்ராப் பண்ணிட்டு அப்டேட் பண்ணுறேங்க. நம்ம பிக்கப் பண்ண இடம் என்ன இடம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முன்னாடி ஒரு கஸ்டமர் ட்ராப் பண்ண பார்த்தீங்களா, சேம் லொகேஷன், அதே இடம் தான். லொகேஷனுக்கு வந்தாச்சு. கஸ்டமர் கால் பண்ணி பேசிட்டு ட்ராப் பண்ணிட்டு அப்டேட் பண்ணுறேங்க. ஒரு வழியாக வந்து பார்த்தோம்னா நம்ம ஏர்போர்ட் வந்துட்டோங்க. கஸ்டமரையும் நம்மளாம் நல்லபடியாக கரெக்டாக வந்து ட்ராப் பண்ணிட்டோம். உண்மையிலேயே பயங்கரமாக பேசிக்கிட்டு வந்தார். நல்லா ஜாலியான டைப்பாக வேறு இருந்தார். அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன், நீங்களே பாருங்கள். கிலோமீட்டருக்கு விட இந்த பீக் ஹவர்ஸில் கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. ஓகேங்க, இப்போ ஏர்போர்ட்டில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இங்கே ஒரு நல்ல ட்ரிப்பாக எடுத்துகிட்டு அப்டேட் பண்ணுறேங்க. நானும் வந்து பார்த்தோம்னா ஒரு ஏழரைக்கெல்லாம் ட்ராப் பண்ணிட்டு எவ்வளோ நேரங்க வெயிட் பண்ணுறது, கிட்டத்தட்ட ஒம்பது மணி வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. லாஸ்ட்டாக வந்து பார்த்தோம்னா வப்பாட்டி தான் கொடுத்தா ட்ரிப்பு, வேறு வழி இல்லாமல் எடுக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அது பார்த்தீங்கன்னா செம்மஞ்சேரி, அதுலேயும் வப்பாட்டி உங்கள் அக்கா மக்கா ஒரு நூறுரூவா ஆட்டையை போட்டான்னு நினைக்கிறேன். என்ன கணக்குன்னு தெரில, நானும் யோசிக்காமல் பார்க்காம எடுத்து தொலைஞ்சிட்டேன். ஸோ கிளம்பலாம். ஒரு வழியாக வந்து பார்த்தோம்னா நம்ம ஏர்போர்ட்ல இருந்து ட்ரிப் எடுத்துகிட்டு வந்து ட்ராப் பண்ணிட்டோங்க. அதோட ஸ்க்ரீன்ஷாட்டை போடுறேன் பாருங்கள் நீங்களே. அதில் ஒரு எழுபதோ எண்பதோ வப்பாட்டி ஆட்டையை போட்டால் என்ன கணக்கு வழக்குனே தெரில. அதை கணக்கு வழக்கு நீங்களே கமெண்ட் பண்ணுங்க என்னன்ட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக டைம் வந்து பதினோரு மணி ஆகுதுங்க. நான் இங்கே ட்ராப் பண்ண டைமே வந்து பார்த்தீங்கன்னா முக்கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே ட்ராப் பண்ணிட்டேன். அப்படியே ஒரு சிக்கனு சிக்கன் சூப் வச்சு சிக்கனும் ஒரு மட்டன் சூப் அடிச்சுட்டு தெம்பா உட்காந்துட்டு இருக்கேன். Night ride full ride confirm ஃபுல்லாக வீடியோ பாருங்க. என்னங்க அடுத்த ட்ரிப்பு ஒன்றுமே வரலங்க, உட்காந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கு. பப்பாட்டியும் ஆடினதே இருக்கு, பொண்டாட்டியும் ஆடினதே இருக்கு, ரெண்டுலையுமே ஒன்றும் அடிக்கல. சிஎன்ஜி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதாவது ரெண்டு கோடுக்கு வந்துருச்சு. நம்ம எவ்வளோ நேரம் தான் சும்மா உட்கார்றது? சரி ரைட்டு, சிஎன்ஜி ஃபுல் பண்ணிட்டு உட்காரலாமே. பெட்ரோலை பார்த்தீங்களா பிங்க் ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு ஒரு வீடியோ நாளைக்கு அப்லோட் பண்ணுறேன். இந்த மாதிரி நம்ம விடவே கூடாது, பெரிய தப்பு. டெய்லி நூறு நூறுரூவாய்க்கு போட்டுருவேன். இன்னைக்கு கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. அது போக அந்த இன்டர்சிட்டி வெளில போயிட்டு வந்தோம் பார்த்தீங்களா, அதில் கொஞ்சம் பெட்ரோல் வேறு மொத்தமாக ட்ரை ஆகிற அளவுக்கு ஓட்டி போட்டேன் நானும். ஸோ சிஎன்ஜியை ஃபுல் பண்ணிவிட்டு என்ன ரேட்டு, அதுக்கப்புறம் எப்போ ட்ரிப் எடுக்கிறோம் எல்லாத்தையும் சேர்த்து அப்டேட் பண்ணுறேங்க.
சிஎன்ஜி ஃபுல் பண்ணிட்டு பல்க் அவுட் வெளில வந்தாச்சு. நம்ம ஃபாலோவர்ஸ் ஒருத்தர் பக்கத்தில் இருக்காரு, ஒரு ஏழு கிலோமீட்டர் எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்காப்புல. தலைவரை பார்த்து போயிட்டு நல்லா ஒரு டீயை சாப்பிட்டுட்டு கண்டினியூ பண்ணலான்ட்டு வண்டி அவரை நோக்கி பயணம். <laughs> சும்மா என்ஜாய் பண்ணுவாங்க வாழ்க்கைய லத்த. நைட் டைம் மட்டும் இல்லைங்க, பகல் டயத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா டீ காஃபிக்கு பதிலாக இந்த மாதிரி லெமன் டீ குடிச்சு பழகுங்க. அதான் உடம்புக்கும் நல்லது, நம்மள மாதிரி டிரைவருக்கு உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க.
வந்து பார்த்தீங்கன்னா டீ சாப்பிட்டு முடிச்சாச்சு. நான் அடுத்து வந்து ஏதாவது ட்ரிப்பை பார்த்து எடுத்து கிளம்ப வேண்டியது. Uber எப்படி சொல்லணும்?
வப்பாட்டி.
வப்பாட்டி.
அது வப்பாட்டி தானுங்க.
வப்பாட்டி தான் ரசமாவா?
உண்மையிலே வப்பாட்டி தான்.
உண்மையிலேயே வப்பாட்டி தான். ஓகேங்க, நான் அடுத்த ட்ரிப்பை எடுத்துட்டு நான் அப்டேட் பண்ணுறேன். அடுத்து நாளைக்கு ஒருத்தர் மீட் பண்ணலாம். சீக்கிரமாக அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
எத்தனை மணிக்கு வந்தோம் இங்கே? கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம்னா பத்து மணிக்கு வந்தோங்க. அதுக்கப்புறம் சிஎன்ஜி ஃபில் பண்ணிட்டு அப்புறம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தரை மீட் பண்ணிட்டு அவரை தூங்க போறேன்ட்டாரு. அங்கேருந்து நான் கொஞ்சம் தூரம் அந்த துரைப்பாக்கம் வழியாக கொஞ்சம் தூரம் எம்டி அடிச்சுட்டு வந்துட்டேன். வர வழியில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டைம் வந்து கரெக்டாக ரெண்டு மணி ஆக போகுதுங்க. இங்கே தான் ஏர்போர்ட் ட்ரிப்பு விழுந்திருக்கு, எடுத்துட்டேன். அதுவும் ட்ரிப்பு வந்து எதில் எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா வப்பாட்டிட்டு தான், வேற வழி இல்லை. Rapido கப்பு சுப்புன்னு கிடைக்கும். அதனால சரி ரைட்டு வப்பாட்டி இல்லாத அடிக்க தூக்கிட்டு கிளம்புவோம்ட்டு எடுத்து கிளம்பியாச்சுங்க. பிக்கப் பண்ணிட்டு பார்த்தோம்னா ஏர்போர்ட் ட்ரிப்பு தான் எடுத்துட்டு பிக்கப் பண்ணுறதுக்காண்டி போனோம். அங்கே போன இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நாலு லக்கேஜ், நாலு பேர். அதுவும் ஆனால் இது நம்ம வண்டி சிஎன்ஜி வண்டி, எதுவுமே பண்ண முடியாது. அப்புறம் நான் சொன்னேன், ஆனால் நாங்கள் போன டைம் வந்தோம் இந்த வண்டியில தான் வந்தோம் நாங்கள் அப்படின்னாங்க. இந்த வண்டியிலனா சிஎன்ஜி இல்லாமல் இருந்திருக்குங்க, ஓல்டு மாடலாக இருந்திருக்கும். இப்போ வர வண்டி எல்லாமே சிஎன்ஜி வண்டி தான். அப்போ நான் டீட்டெயில் எடுத்து சொன்னேன். செவன் சீட்டர் வேணால் புக் பண்ணுங்க, இல்லை எங்களுக்கு செவன் சீட்டர் கிடைக்கலங்க அப்படின்னாங்க. நான் வெயிட் பண்ணுறேன், கிடைக்குதான்னு பாருங்க. அப்படி உங்களுக்கு செவன் சீட்டர் கிடைக்காத பட்சத்தில் அனதர் வெஹிக்கிள், இன்னொரு வெஹிக்கிள், சடான் வெஹிக்கிள் போடுங்க. ஸோ ரெண்டு வெஹிக்கிளாக வந்து போட்டு வேணா போகலாம் அப்படின்னு நானும் ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் நின்னேன். அப்புறம் செவன் சீட்டர் கிடைச்சிருச்சுன்ட்டாங்க. நானும் வந்து பார்த்தீங்கன்னா சரிங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் கிளம்புறேன், எது நினச்சிக்கிறாதீங்க பிரதர் அப்படின்னாங்க. இல்லை பிரதர் நோ ப்ராப்ளம் சார் அப்படின்ட்டு நான் கிளம்பி வந்துட்டேன். கேன்சல் பண்ணிருங்கன்ட்டு படிப்படியாக நான் சொல்லிட்டு தான் வந்தேன். அவங்களுக்காக தான் நான் அவ்வளோ நேரம் வந்து வெயிட் பண்ணேன். அவ்வளோ நேரம் அரை மணி நேரம் இல்லை, ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷம் குறையாம வெயிட் பண்ணியிருப்பேன். இன்னொரு வெஹிக்கிள் வரட்டும் புக் ஆகுற வரைக்கும் அந்த மனசு இருக்கல நம்ம கிட்ட. ஆனா அவங்க என்ன பண்றாங்க, கேன்சல் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம், கேன்சல் பண்ணவே இல்லை அவங்க. அப்ப எப்படி இருக்கும்? நம்ம நல்லது நினைச்சாலும் என்ன சொல்றது, எல்லாம் தலையெழுத்து கேன்சல் பண்ணல. அதுக்கப்புறம் நானே கேன்சல் பண்ணி விட்டேன். என்ன பண்றது, ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி இருக்காங்க. படிச்சும் சில பேர் வந்து நாகரிகம் இல்லாம தெரியுறாங்க. என்ன பண்றது, திரும்ப போய் பிடிச்சி ரெண்டு கத்து கத்தலாம் தான் பார்த்தேன். சரி எதுக்கு தேவையில்லாம போய்கிட்டு பேசிக்கிட்டு வச்சுக்கிட்டு அப்படின்னு நான் அப்படின்ட்டு வந்துட்டேன். ஓகேங்க, அடுத்து எப்ப ட்ரிப் போகிறதுன்னு பார்க்கலாம், வேற வழியில வேஸ்டா போச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு ட்ரிப்பை எடுத்திருக்கேங்க. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா Rapidoல தான் எடுத்தேன். கே பிரீமியம் தான், ஆனா அமௌண்ட்டு கொஞ்சம் கம்மி தான். நான் உங்களுக்கு ஃபோன் போட்டு கேட்டேன், அதாவது சார் ரொம்ப கம்மியா இருக்கு, பிக்கப் கிலோமீட்டரே வந்து பாத்தீங்கன்னா மூன்றரை கிலோமீட்டர் வருது சார், ஏதாவது ஒரு நாற்பது ரூபா மட்டும் எக்ஸ்ட்ரா பே பண்ண முடியுமா சார்? பாத்தீங்களா, நம்மளோட காசவே நம்ம பிச்சை கேட்குற மாதிரி தான் ஒரு ஆள்கிட்ட கேட்குற மாதிரி இருக்கு. நம்மளோட நிலைமை மயிறு அந்த மாதிரி இருக்கு. அந்த மாதிரி தான் இந்த சென்னையில வந்து முழுசா அந்த மாதிரி மாத்திட்டாங்க. ஒண்ணும் பண்ண முடியாது, நம்ம காசவே ஒரு ஆள்கிட்ட நம்ம பிச்சை தான் கேட்கணும்.
எனக்கு கட்டுப்பு தான் வருது சில டைம் யோசிச்சோம்னா. கேட்டேன், ஆனால் அவர் பிரதர் அது கம்பெனி ட்ரிப்பு பிரதர் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி பாவம் ஒரு மாதிரியா பேசினாப்புல. அவரும் ரொம்ப நேரமாக புக் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அப்புறம் பார்த்தேன் நான், சரி பிரதர் இருங்க நான் வர்றேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு போய்கிட்டு இருக்கேன் பிக்கப் பண்ண. ஸோ ட்ராப் பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டோட நான் இன்க்ளூட் பண்ணுறேன் பாருங்க.
எல்லாருக்கும்.
அதாவது நம்ம அங்கே மெட்ரோ ஒர்க் நடக்குது பார்த்தீங்களா ஓஎம்ஆர்ல, அதில் வேலை பார்க்குறவங்க இன்ஜினியர்னு நினைக்கிறேன். ஸோ ரெண்டு பேர் வந்திருந்தாங்க. ஸோ அவங்களை கேட்கவும் முடியலை, அப்படியே ட்ராப் பண்ணிட்டு இப்போ இங்கேருந்து அப்படியே எம்டி அடிச்சுட்டு திரும்ப ஓஎம்ஆர் ரோட்டை பிடிக்கலாம்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருக்கேன். என்ன ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த சைடு போயிடலாம். இங்கிட்டு எப்படி இங்கே ட்ரிப் வரது கொஞ்சம் டவுட்டு தான். ஸோ அந்த சைடு போயிட்டோம்னா இங்கே முன்னாடி போனோமே நம்ம ரைட் எடுத்துட்டோம்னா ஒரு I T company வேறு இருக்குது. ஸோ ஏதாவது ட்ரிப்பு எதிர்பார்க்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன் பாருங்க. இனி நம்ம அடுத்த ட்ரிப்பை எடுத்துட்டு அப்டேட் பண்ணுறேங்க. மணி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மணி எட்டு மணி ஆயிடுச்சுங்க. கிட்டத்தட்ட நம்ம லாஸ்ட் ட்ரிப்பு எப்போ எடுத்தோம் உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறம் இன்ட்ரெஸ்டே எல்லாமே போயிடுச்சு, ட்ரிப்பும் அடிக்கலை. நானும் எப்படி தூங்கினேன்னு தெரில. இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா வண்டி ஓட்டக்கூடாது. ஸோ அதனால் அப்படியே நிப்பாட்டி போட்டு படுத்துட்டேன். எந்திரிச்சு பார்த்தா இடிஞ்சு போச்சு. அதனாலலாம் ஒன்றும் பண்ண முடியாது. தூங்குனா நல்லது தான். காசு போச்சு எல்லாம் ஃபீல் பண்ணக்கூடாது. ஒரு சில டிரைவர்லாம் பார்த்தீங்கன்னா, ஏ இவ்வளோ நேரம் தூங்கிட்டோமா, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஓட்டியிருப்போமே, ஆயிரத்தி ஐநூறுவாய்க்குனாலும் ஓட்டியிருப்போமே நேரம் போச்சே அப்படின்னு யோசிப்பாங்க. தூக்கம் வந்தால் தூங்கிருங்க. எட்டு மணிக்கு தான் ட்ரிப் எடுக்கிறேன். எத்தனாவது ட்ரிப்புன்னு பார்த்துக்கோங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வப்பாட்டிக்கிட்ட தான். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பேமெண்ட்டு. ஸோ விடக்கூடாது, இருந்தாலும் பரவாயில்ல போவோம்ட்டு எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். முதல் இதை இடத்த விட்டு எஸ் ஆயிடணும் அப்படின்ட்டு ட்ராப் பண்ணிட்டு அப்டேட் பண்ணுறேங்க.
ஒரு வழியாக வந்து பார்த்தோம்னா அந்த ட்ரிப்பும் முடிச்சிட்டோங்க. ஆன்லைன் பேமெண்ட் தான், ப்ரீமியர். அதுவும் ஃபர்ஸ்ட் ட்ரிப்பே ஆன்லைன் பேமெண்ட் எடுத்துருக்கோம். காலையில் விளங்குன மாதிரி தான். நம்பிக்கை தான் வாழ்க்கை, விடக்கூடாது. கையால் பிடிச்சி ஓடுவோம். அடுத்த ட்ரிப்பை பார்த்துட்டு அப்டேட் பண்ணுறேங்க.
பார்த்தோம்னா ஊபரில் வந்து அடிமட்ட ரேட்டுக்கு தான் கொடுத்துட்டு இருக்கான். ஸோ அப்பாட்டியை வந்து கழிச்சு விட்டாச்சு. Rapido எடுத்துட்டாங்க. கேப் ப்ரீமியம் தான். இங்கே வந்து சென்ட்ரல் ஐநூறுரூவா எக்ஸ்ட்ரா வேணா நாற்பது ரூபா கேட்டேன் அவங்ககிட்ட. என்ன ப்ரோ அப்படின்னாங்க. ப்ரோ கொஞ்சம் ஹெவி டிராஃபிக்காக தெரியுது, பிக்கப் பாயிண்ட் வேறு ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் தெரியுது, அவங்க பிக்கப் பண்ண வரதுக்கே டைம் ஆகும் அப்படின்ற மாதிரி சொன்னேன். அப்போ அப்புறம் என்ன நான் சொல்லிட்டேன், உங்களால் முடிஞ்சா மட்டும் கொடுங்க, கன்ஃபார்ம் கிடையாது பிரதர் அப்படின்னு. So okay brother okay brother வாங்க வாங்க பார்த்துக்கலாம் அப்படின்னாப்ல. சரி ரைட்டு கிளம்பலாம். நான் ஸ்க்ரீன்ஷாட்டோட ரிட்டர்ன் வந்து அப்லோட் பண்ணுறேன் பாருங்க எப்படின்ட்டு. வழியாக வந்து பார்த்தோம்னா அவங்க ட்ராப் பண்ணி முடிச்சிட்டோங்க. அதாவது சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன், அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கேப் ப்ரீமியம் தான். அதுவும் அவங்க எங்கே போகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா சீரடி சாய்பாபா கோயில் போகிறாங்களாம். நல்லா ரொம்ப நாள் கனவு அங்கே போகணுன்ட்டு. தாத்தா என்னைய கூப்பிட்றாருன்னு தெரில, பார்க்கலாம் எப்படின்ட்டு. ஃபர்ஸ்ட் வயிற்றுக்கு இறைய போட்டுருவோங்க, பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போயே டைம் வந்து பார்த்தீங்கன்னா பத்தரை ஆயிடுச்சு. எங்கேயா வண்டியை ஓரமாக பார்க்கிங் பண்ணிட்டு முதல் வயிற்றுல கொஞ்சம் இறைய போட்டாத்தேன். இறைய போட்டுட்டு ட்ரிப்பை எடுத்துட்டு அப்டேட் பண்ணுறேங்கோ.
பார்த்தோம்னா சாப்பிட்டு முடிச்சிட்டோங்க. இங்கே சென்ட்ரல்லேயே ஒரு ட்ரிப்பை எடுத்துட்டேன். நானூற்றி சம்திங் தான் காமிச்சிச்சு. ஆனால் கிலோமீட்டருக்கு ஓகே. அது போக எக்ஸ்ட்ராவும் கேட்டேன், அவரும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க பார்த்துக்கலாம் அப்படின்ட்டாரு. ஹிந்திக்கார பையன் தான் நினைக்கிறேன். வேறு வழியே இல்லைங்க, Rapido ல எடுக்க முடியல, ஊபரில் தான் எடுக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. என்ன பண்ணுறது? ஓகே, ட்ராப் பண்ணிட்டு அப்டேட் பண்ணுறேங்க.
ஒரு வழியாக வந்து பார்த்தோம்னா அவங்க ட்ராப் பண்ணிட்டோங்க. ஸ்க்ரீன்ஷாட் போகிறேன், நீங்களே பாருங்கள். அதில் காமிக்கிறத விட நாற்பதோ ஐம்பதோ எக்ஸ்ட்ரா தான் வாங்கினேன்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்து ஒரு ட்ரிப்பும் எடுத்துட்டேங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஊபரில் தான் ப்ரீமியர் எடுத்திருக்கேன். ஸோ பிக்கப் பண்ண போய்க்கொண்டே இருக்கிறேன். ட்ராப் பண்ணிவிட்டு அதோட ஸ்க்ரீன்ஷாட்டும் இன்க்ளூட் பண்ணுறேன். ஆனால் கஸ்டமர்கிட்ட பேசலை இன்னும். நான் நான் அப்படியே ரூமுக்கு போகலான்னு வேறு முடிவு பண்ணிட்டேங்க. நேற்று கு நேற்று குளிச்சது ஒரு மாதிரியாகவே இருக்கு, போய் குளிச்சுட்டு வந்துடலாம் அப்படியே அப்படின்ட்டு. இவங்க வந்துட்டு ட்ராப் வந்து கிண்டி கிண்டியில் ட்ராப் பண்ணிட்டு அங்கேருந்து ட்ரிப்பு கிடைச்சா அப்படியே எடுத்துகிட்டு போகணும். அப்படிலாம் எம்டி அடிச்சுட்டு போகலான்ட்டு இருக்கேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. ஒரு வழியாக வந்து பார்த்தோம்னா அவங்க ட்ராப் பண்ணிட்டோங்க. ஜிபே பண்ணி விட்டாப்புல தலைவர், நல்லா தான் பேசிட்டு வந்தாப்புல. என்ன கணக்கு வழக்குனா அவ்வளோதாங்க. இங்கிருந்து அப்படி நம்ம ரூமுக்கு தான் கிளம்புறோம். கத்திப்பாறையில் இருக்கின்றோம். ரூம் போயிட்டு துணியை துவைக்கணும். ஏன்னா எல்லா துணியுமே வந்து அழுக்குல தான் கிடக்கு. நான் நைட்டு போனோன்னா துவைச்சு போட்டோம்னா மறுநாள் காலையில தான் வண்டி எடுக்கிற மாதிரி ஆயிரும். ஸோ இந்த டயத்தில் நம்ம போனோம்னா ஒரு ரெண்டு ட்ரெஸ்ஸை துவைச்சு போட்டோம்னா டப்புன்னு காஞ்சி போயிடும். நாலு மணிக்குள்ள ஒரு அஞ்சு மணிக்கு அஞ்சு மணிக்குள்ளலாம் காஞ்சிருச்சுன்னா நம்ம திரும்ப வண்டி எடுத்து கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
ஏங்க இது வந்து நான் இன்னும் வண்டியே ஸ்டார்ட் பண்ணல. டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறே முக்கா. சும்மா வீடியோ எடிட் பண்ணுறதுக்கே டைம் சரியா போச்சு. துணியை துவைக்க முடியல லாஸ்ட் வரைக்கும். இன்னும் நாளைக்கு தான் துணியை துவைக்கிறோம். ஸோ ஃபுல்லாக நான் ஓட்டின ட்ரிப்பு கிலோமீட்டர் எவ்வளவு, அமௌண்ட் எவ்வளவு, நான் எக்ஸ்ட்ரா வாங்குற அமௌண்ட்டெல்லாம் இதில் வந்து குறிப்பிடலை, எனக்கு யாபமும் இல்லை. ஸோ டோட்டல் அமௌண்ட் வந்து மூவாயிரத்தி முந்நூறு, ஒரு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தான் ஓட்டியிருக்கோம். இவ்வளோதாங்க. ஆனால் பெருசாக ஓட்டம் இல்லை. ஆல்ரெடி நான் வண்டி எடுக்கிறப்ப சிஎன்ஜி வேறு இருந்துச்சு. நான் அதில் வீடியோலேயே உங்களுக்கு காமிச்சிருப்பேன். ஸோ ரெண்டு டைம் சிஎன்ஜி ஃபுல் பண்ணியிருப்போம்னு நினைக்கிறேன். இப்போயும் வந்து பார்த்தீங்கன்னா சிஎன்ஜி இல்லை, சிஎன்ஜி ஃபுல் பண்ணிட்டு தான் வண்டி எடுக்க போகிறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வந்தாலும் எப்படி ஏழரை ஆயிருங்க. ஸோ ஓகே, இந்த வீடியோ நீங்கள் இவ்வளோ தூரம் யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ பார்த்துருந்தா கமெண்ட் பண்ணிட்டு போங்க.